எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகத்தியரை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம போகரை பற்றி பார்த்துருந்தோம். இன்னும் அந்த பதினெட்டு சித்தர்களையும் ஒவ்வொரு லைனாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அகத்தியரை பற்றி பார்க்கலாம். அகத்தியர் மலாய் அகஸ்தா, தாய் வந்து பார்த்தீங்கன்னா அக்காத் அப்படின்னு சொல்கிறாங்க. என்பவர் சப்தரிசிகளில் ஒருவராகவும் சித்தர்களின் முதன்மையானவராகவும் அறியப்பெறுகிறார். அகத்தியர் அப்படின்னு நீங்கள் ஒரு படம் ஒன்று பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு திருமணம் நடக்கும். ஸோ அந்த திருமணம் நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வடதிசைக்கு எல்லா இறைவனும் வந்திருப்பாங்க. அதாவது அந்த திருமணத்தை காண்றதுக்காக எல்லா இறைவனும் வந்து பார்த்தீங்கன்னா வட திசையில் பூமிக்கு வந்திருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தென் திசை வந்து மேலே போயிடும், வட திசை வந்து வெயிட்டுனால கீழே இறங்கிடும். இது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா சக்திகளும் ஒரே இடத்துல கூடினதுனால. இதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இதுக்கு எல்லாம் சமமான ஒரு ஆளை வந்து அந்த பக்கம் கொண்டு போய் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா சக்திகளும் சிவனோட திருமணத்தை பார்க்கணும். ஆனால் ஏதோ இந்த சம இந்த சக்திகளுக்கெல்லாம் சமமான ஒரு சக்தி அதற்கு எதிர் எதிர் திசையில் நிற்கணும் அப்படிங்கிறதுனால அகத்தியர் கொண்டு போய் அந்த இடத்துல நிறுத்தியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அத்தனை கடவுளுக்கு ஈக்குவலானவர் அகத்தியர் அப்படின்னு அந்த விஷயங்கள் மூலமாக நம்மளுக்கு சொல்கிறாங்க. அதில் கூட ஒரு பாடல் ஒன்று வரும், உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும், இறைவா அதனை தர வேண்டும் அப்படின்னு அதில் ஒரு பாடல் கூட அதில் எழுதியிருப்பாங்க. சிவசக்தி திருமணத்தினை தமிழகத்திலிருந்து கண்டவராகவும் தமிழை சிவபெருமானிடமிருந்து கற்றவரும் ஆவர். இவரே அகத்தியம் என்னும் முதல் தமிழ் இலக்கண நூலை எழுதியவர். இந்நூல் கிடைக்கப்பெறவில்லை. தொல்காப்பியத்தை எழுதிய தொல்காப்பியனார் அகத்தியம் தன் தொல்காப்பியத்திற்கு முன்பே எழுதப்பட்டதாக கூறுகிறார். இவரது மனைவியின் பெயர் லோபாமுத்திரையாகும். அகத்தியர் மித்திரவருணனின் மகனும் வசிட்டரின் சகோதரரும் ஆவார். அகத்தியர் ரிக்வேதத்தில் இருபத்தி ஆறு சூக்தங்களை இயற்றியவர். இவர் தினைமாவு, பயனளிக்கும் தானியங்கள், விஷம் தோய்ந்த அம்புகள், தர்பை புல் ஆகியவற்றை பற்றி இவர் கூறியுள்ளார். ராமாயண காப்பியத்தில் ராமன் வனவாச காலத்தில் அகத்தியர் சந்தித்து மந்திர பலமிக்க ஆயுதங்களை அருளினார். அகத்தியர் இந்து கடவுள்களைப் போல் தீயவர்களை அடக்கினார். முச்சங்கம் பற்றிய வரலாற்றில் தலைச்சங்க புலவராக விளங்கியவர். அகத்தியம் என்னும் நூல் எழுதியவர். காலத்தால் தொல்காப்பியருக்கு முந்தியவர். அகத்திய முனிவர் தமிழுக்கான முனிவர் என்றும் சித்த மருத்துவ முறைகளை வழங்கிய முனிவர் என்றும் குறிப்பிடப்படுகிறார். இவரது பாடல்களில் பயின்று வந்துள்ள சொற்கள் இவரை பதினாறாம் நூற்றாண்டுக்கு பின்பட்டவர் என்பதை தெரிவிக்கின்றன. அகத்திய முனிவருக்கு பல பேரை சொல்லி அழைக்கிறாங்க. தமிழ் முனிவர் அப்படின்னா தமிழ் இலக்கணம் அருளியதால அவரை தமிழ் முனிவர் அப்படின்னு சொல்றாங்க. மாதவ முனிவர் அதிக தவம் செய்ததால இவரை மாதவ முனிவர் அப்படின்னு சொல்றாங்க. மாமுனி பெரிய முனிவர் என்ற பொருளில் இவரை மாமுனி அப்படின்னு சொல்றாங்க. குருமுனி முனிவர்களுக்கெல்லாம் குருவானவர், அதனால இவர் குருமுனி அப்படின்னு சொல்றாங்க. திருமுனி உயர்வுக்குரியவர் அப்படிங்கிறதுனால இவரை திருமுனி அப்படின்னு சொல்றாங்க. முதல் சித்தர் பதினெட்டு சித்தர்களில் முதன்மையானவர் அப்படிங்கிறதுனால இவரை முதல் சித்தர் அப்படின்னு சொல்றாங்க. பொதியில் முனிவன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதிகை மலையில வாழ்ந்தவர் அப்படிங்கிறதுனால பொதியின் முனிவன் அப்படின்னு சொல்றாங்க.
அமரமுனிவர் இன்று வரை பேசப்படும் முனிவர் என்ற பொருளில் அமரமுனிவர் அப்படின்னு அவரை குறிப்பிடுறாங்க. பொதியவரை முனிவன், பொதிகை மலையை குறிப்பிடுறதுனால இவரை பொதியவரை முனியன் அப்படின்னு சொல்றாங்க, முனிவன் அப்படின்னு சொல்றாங்க. குடமுனி, குடத்தில் பிறந்தவர் அப்படிங்கிறதுனால இவரை குடமுனி அப்படின்னு சொல்றாங்க. வரலாறு தொகு சித்தராய் விளங்கிய அகத்தியரை பற்றிய அகத்தியர் காவியம் பனிரெண்டாயிரம் வாயிலாக சில கருத்துக்களை மட்டுமே தெரிந்து கொள்ள முடிகிறது. அகத்தியர் அனந்த சயனம் என்ற திருவனந்தபுரத்தில் சமாதி அடைந்ததாக கூறப்படுகிறது. ஒரு சிலர் அவர் கும்பகோணத்தில் உள்ள கும்பேஸ்வரர் கோவிலில் சமாதி அடைந்திருப்பதாக கூறுகின்றனர். அகத்தியர் தூங்கையில் எறிந்த தொட்டித்தோட் சொம்பியன் காலத்தில் காவிரி பூம்பட்டினத்தில் இந்திர விழாவை எடுப்பித்தவர் ஆவார். புதுச்சேரிக்கு அருகிலுள்ள உழவர்கரையில் ஆசிரமம் அமைத்து வேதபுரி பல்கலைக்கழகத்தில் தமிழை போதித்தார். எனவே அவர் தங்கியிருந்த பகுதி அகத்தீஸ்வரம் என்று அழைக்கப்பட்டு அங்கு பெரிய சிவாலயம் கட்டப்பட்டது. அதனை அகத்தீஸ்வரமுடையார் ஆலயம் என்று அழைக்கின்றனர். அகத்தியரை பற்றியும் அகத்தியர் தோற்றம் பற்றியும் சிறப்பு செயல்கள் பற்றியும் பல கதைகள் உள்ளன. தாரகன் முதலிய அரக்கர்கள் உலகை வருத்த அவர்களை அழிக்க இந்திரன், வாயு, அக்னி ஆகியோர் பூமிக்கு வந்தார்கள். இவர்களை கண்ட அசுரர்களோ கடலுக்குள் ஒளிந்தார்கள். இந்திரனின் யோசனைப்படி அக்னி வாயுவுடன் கூடி பூமியில் விழுந்து அகத்தியராய் அவதரித்தார் என்றும், மிர்திரர் குடத்திலிட்ட வீரியத்திலிருந்து அகத்தியரும், வர்ணன் தண்ணீரிலிட்ட வீரியத்தில் இருந்து வசிஷ்டரும் அவதரித்தனர் என்றும் பலவாறான கருத்துகள் நிலவுகின்றன. குடத்திலிருந்து தோன்றியமையால் அகத்தியர் குடமுனி, கும்பயோகி என்னும் பெயர்களை பெற்றார் என கூறப்படுகிறது. இவ்வாறு பிறவி பெற்ற அகத்தியர் இந்திரன் வேண்டுகோளுக்கிணங்க சமுத்திர நீர் முழுவதையும் குடித்துவிட இந்திரன் அசுரர்களை அழித்தார். அதன் பின் நீரை மீண்டும் கடலுள் விடுவித்தார் அகத்தியர். அகத்தியர் நீரின் மேல் படுத்தபடியே பனிரெண்டாண்டுகள் கடுந்தவமியற்றி அரிய சக்திகளை பெற்றார். அகத்தியர் தம் முன்னோருக்காக விதர்ப்ப நாட்டை அடைந்து அவ்வரசன் மகள் உலோபமுத்திரையை மணந்து தென்புலத்தார் கடனை தீர்த்தார். கைலையில் நடந்த சிவபெருமான் திருமணத்தின் போது வடதிசை தாழ்ந்து தென் திசை உயர அகத்தியரை தென் திசைக்கு செல்லுமாறு சிவபெருமான் கட்டளையிட்டார். இதனால் தெற்கே மேருமலை நோக்கி பயணித்தார் அகத்தியர். மேருமலைக்கு செல்ல வழிவிடாமல் நின்ற வித்தியமலை அகத்தியரை கண்டதும் பணிந்து தாழ்ந்து நின்றது. தான் தென் திசை சென்று வரும் வரையில் பணிந்து இருப்பாயாக என்று அதனிடம் கூறிச் சென்ற அகத்தியர் மீண்டும் வடதிசை செல்லாதிருந்தார். ஆதலால் வித்திய மலையும் அதன் பின் உயரவில்லை என கூறப்படுகிறது. தென் திசைக்கு வந்த அகத்தியர் பொதிகை மலையில் தங்கி முருக கடவுளின் ஆணைப்படி அகத்தியம் என்னும் நூலை இயற்றினார். ராமபிரானுக்கு சிவசீதையை போதித்தவர் அகத்தியர். சிவபூசை செய்வதற்காக கமண்டலத்தில் அகத்தியர் கொண்டு வந்த கங்கை நீரை விநாயகர் காகமாக உருகொண்டு சாய்த்துவிட கமண்டலத்திலிருந்து வழிந்து ஓடிய நீரே காவிரி ஆறு ஆனது. இசையில் சிறந்து விளங்கிய இலங்கை மன்னர் ராவணனை தம் இசை திறத்தால் வென்றவர் அகத்தியர்.
அகத்தியர் இந்திரன் சபைக்கு சென்றபோது இந்திரன் ஊர்வசியை நடனமாடச் செய்தான். ஊர்வசி இந்திரன் மகன் சயந்தனிடம் கொண்ட காதலால் தன்னிலை மறந்தாள். அதனால் அகத்தியர் சயந்தனையும் ஊர்வசியையும் பூமியில் பிறக்கும்படி சபித்தார். வாதாபி, வில்வளவன் என்னும் இரண்டு அரக்கர்கள் அந்த வழியாக செல்லும் முனிவர்களை அழைத்து அவர்களை உணவு அருந்தும்படி வலியுறுத்தினர். அப்படி உணவு அருந்த வரும் முனிவர்களிடம் வாதாபி ஏதோ ஒரு உணவுப் பொருளாக மாறி அந்த முனிவரின் வயிற்றுக்குள் சென்று விடுவார். பின்பு வில்வளவன் வாதாபியை அழைக்கும் போது வாதாபி அவர் வயிற்றை கிழித்து கொண்டு வெளியே வந்து அவரை கொன்று விடுவார். மீண்டும் அந்த முனிவரின் உடலை இருவரும் உண்ணுவர். இதேபோல் வாதாபி, வில்வளவன் பல முனிவர்களை விருந்துக்கு அழைத்து அவர்களை கொன்று உண்டனர். முனிவர்கள் இதனை அகத்தியரிடம் முறையிடவே அகத்தியர் அவர்களிடம் விருந்து உண்ணச் சென்றார். வில்வளவன் உணவு படைத்துவிட்டு அகத்தியர் வயிற்றில் இருக்கும் வாதாபியை கூப்பிட அகத்தியர் வாதாவே ஜீர்ணாபவா என்று வயிற்றை தடவ வாதாபி இறந்தான். நிலைமையை அறிந்த வில்வளவன் அகத்தியரிடம் மன்னிப்பு கோரினான். இவை போல் அகத்தியரை குறித்து புராணங்களில் உள்ள கதைகள் பற்பல. அடுத்ததா அகத்தியரோட மாணவர்கள் கல்வியை பற்றி பார்ப்போம். அதங்கோடு ஆசான், துராலிங்கன், செம்பூஞ்சை, வையாபிகன், வாய்ப்பிக்கன், பனம்பாரன், கலாரம்பம்பன், அனவினயன், பெரிய காக்கைபாடினி, நத்தத்தன், சிகண்டி, தொல்காப்பியன் ஆகிய பனிரெண்டு பேரும் அகத்தியரின் மாணவர்களாவர். இவர்கள் பனிரெண்டு பேரும் சேர்ந்து பன்னிரு படலம் என்னும் நூலை எழுதினார்கள். இந்த செய்தியை புறப்பொருள் வெண்பா மாலை குறிப்பிடுகிறது. அகத்தியர் சித்த வைத்தியத்திற்கு செய்த பணி சிறப்பானது. பல நோய்களும் மருத்துவ சந்தேகங்களும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தெளிவாக விளக்கம் கொடுத்துள்ளார். அகத்தியர் பெயரில் வெளியாகியுள்ள சமரச நிலை ஞானம் என்னும் நூலில் உடம்பில் உள்ள முக்கியமான நரம்பு முடிச்சுகள் பற்றிய விளக்கங்கள் காணப்படுகிறது. அகத்தியர் ஐந்து சாஸ்திரங்கள் என்னும் நூலில் பதினெட்டு வகையான மனநோய் பற்றியும் அதற்குரிய மருத்துவம் பற்றியும் விளக்கப்பட்டிருக்கின்றன. அகத்தியர் அஷ்ட மாசத்தில் குழந்தைகளுக்கு ஏற்படும் தோஷங்கள் பற்றியும் கூறியுள்ளார். நாம பல சித்தர்களை பத்தி பார்த்திருக்கோம். இதுல மருத்துவ வளம் மிக்க போகரை பத்தியும் நம்ம பார்த்திருக்கோம். இவர்களுக்கு எல்லாமே தலை சிறந்தவர் அகத்தியர் அப்படின்னு சொல்லும் போது இவரோட பெருமை நமக்கு தெரிய வருது. இன்னைக்கு நாம சாப்பிடக்கூடிய உணவுகள்ல இருந்து நாம எடுத்துக்கிற மருந்துகள் வரைக்குமே முதல் புள்ளி ஆரம்பிச்சது அகத்தியர்கிட்ட தான் அப்படின்னு சொல்றது மிகப்பெரிய உண்மை. சித்த மருத்துவ ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் ரொம்பவே சக்தி பெற்றிருந்தவர் அகத்தியர். அதனால தான் இவர் பதினெட்டு சித்தர்கள்ல முதன்மையானவர் அப்படின்னு சொல்றாங்க. சித்தர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மனோ வலிமை மட்டும்தானே அதிகம், உடல் வலிமை கம்மியாக தானே இருக்கும். அதனால இறைவன் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது அகத்தியர் மட்டும் ஒரு சைடு இருந்துட்டு எப்படி அவங்க வந்து சமமாக நின்னாங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் இது. என்ன அப்படின்னா சித்தர்களோட மனோ வலிமை உடல் வலிமையை விட ரொம்பவே அதிகமானது. நார்மலான ஒரு மனிதருக்கே மனோ வலிமை இருந்தால் மட்டும்தான் அவரோட உடல் வலிமை அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படும். ஒரு பாக்ஸரோ இல்லை ஏதாவது ஒரு உடல் வலிமை மிக்கவரோ யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு போட்டியில் கலந்துக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட உடல் வலிமையும் அவங்களோட திறன் மட்டும் போதாது, அவங்களோட மனோ வலிமை தான் அதிகமாக இருக்கணும். இதில் அதிகமான மனோ வலிமை இருந்தவர்கள் சித்தர்கள் மட்டும்தான். அந்த மனோ வலிமையை வச்சு உடலையும் கட்டுப்படுத்துவாங்க. தன்னோட உடல் மட்டும் இல்லாமல் எதிர்க்க இருக்கிறவங்களோட உடலையும் கட்டுப்படுத்துகிற அளவுக்கு அவங்க கிட்ட சில சித்து வேலைகளும் மர்ம வேலைகளும் இருந்திருக்கு. இது ஆன்மீக ரீதியாக பார்த்தா ஆன்மீகம் அப்படின்னு சொல்லலாம், அறிவியல் ரீதியாக பார்த்தா அறிவியல் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாத்துலேயுமே தலை சிறந்தவர் அகத்தியர் அப்படிங்கிறது இந்த கூற்றின் மூலமாக நமக்கு தெரிய வருது. இது மட்டும் இல்லாமல் அகத்தியரை பற்றின பல சித்து வேலைகளையும் நம்ம எடுத்து வீடியோவாக போட போகிறோம். அது எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்களுக்கு மறக்காமல் பகிருங்க. உங்களோட கருத்துக்களை நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அகத்தியரை பற்றி இன்னும் உங்களோட கேள்விகள் இருந்தால் அதை எங்ககிட்ட தெரிவிங்க. அப்போ தான் நாங்கள் அதுக்கான விடைகளை தேடும் போது எங்களுக்கு பல விஷயங்கள் கிடைக்கும். உங்களோட கருத்துக்களையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். எல்லோருக்கும் நன்றி.